இந்த பனையூர்னாலே அப்பனை மதிக்க மாட்டீங்க போலகுது. அப்ப அந்த விஜய் ஜோசப் அவங்க அப்பனை மதிக்கிறது இல்ல, இந்த அன்புமணி பாத்தீங்கன்னா அவங்க அப்பாவை மதிக்கிறது இல்ல. ஒரு அப்பங்காரனே உன்னை பார்த்து பொறுக்கின்றாரு, உன்னை கலவரக்காரன்றாரு. இந்திய வரலாற்றிலே, அரசியல் வரலாற்றுல ஒரு அப்பா ஒரு புள்ளைய கீழ்த்தரமா சொன்னது இதுதான் முதல் தடவை. அவங்க அம்மாவையே அடிச்சாருன்னு சொல்லி ராமதாஸே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. பெத்த தாயை அடிக்க வந்தவன் இவெல்லாம் அரசியல் எப்படி சார் உருப்படுவான்? அன்புமணி பாத்தீங்கன்னா இளைஞர்கள்லாம் நம்ம பக்கம் தான், இளைஞர்கள் போராட்டம் பண்ணோம், ஆர்ப்பாட்டம் பண்ணோன்றாரு. நான் என்ன கேட்கிறேன், போராட்டம் ஆர்ப்பாட்டம்னா இளைஞர்கள் வரணும், நீ சொத்தை அமுக்கணும், பணத்தை கொள்ளடிக்கணும். ஒரு தேர்தல் வந்தா ஒரு 1000 கோடி கொடு பிஜேபி கிட்ட வாங்குற பணம், சொத்து சுகம், இதுக்கெல்லாம் வந்து உன் குடும்பம். ஆனா போராட்டம் ஆர்ப்பாட்டம்னா கட்சிக்காரனை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்துறீங்க. ஏற்கனவே குரு அவர்களை நிறுத்தி நிறுத்தி சாவடிக்கே வச்சுட்டீங்க. உயிருக்கு போராடின நேரத்துல அவர் ஒரு டாக்டர் கிட்ட அட்மிஷன் கூட போடலடா. நீங்க இவ்வளவு கேவலமான அரசியல்வாதிங்க, உங்களை நம்பி மக்கள் வர மாட்டாங்க.